விருகம்பாக்கத்தை சேர்ந்த பதினெட்டு வயது மாணவி தன்வி கார்த்திகேயன். அவரது தந்தை கார்த்திகேயன் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் ஐந்து நாள் சர்வதேச விண்வெளி முகாம் நடைபெற்றுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக நாடு தழுவிய அளவில் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் ஆன்லைனில் தேர்வு நடைபெற்றுள்ளது. இந்தியாவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களில் ஐந்து பேர்களில் ஒருவராக தேர்வாகியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ரஷ்யா சென்ற அவர் விண்வெளி வீரர் பயிற்சி மையத்தை பார்வையிட்டார். மாஸ்கோவில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்தில் செயற்கைக்கோள் உற்பத்தி செயல்முறைகளையும் அறிந்து கொண்டார். அங்கு அனுபவம் வாய்ந்த விண்வெளி வீரர்களுடன் அவர் தொடர்பு கொண்டு விண்வெளி பயணங்களில் உள்ள தொழில்நுட்ப அம்சங்கள் குறித்தும் அறிந்து கொண்டார். தனது ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய மாணவிக்கு குடும்பத்தினர் மற்றும் விண்வெளி ஆர்வலர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தனது கனவு நனவாகி உள்ளதாக தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட அவர் அந்த பயணம் விண்வெளித்துறையில் தனது ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இருந்ததாக மகிழ்ச்சி தெரிவித்தார்.
எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே ஃபிசிக்ஸ் மேலே ஒரு இயற்பியல் மேலே ஒரு ஈர்ப்பு உண்டு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை கூட்டிகிட்டு போன கம்பெனி, அதாவது மூவ்ஸ்டா, அவங்க வந்துட்டு தே அவங்க வந்துட்டு நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ் உலகம் ஃபுல்லாக, அதை தவிர்த்து இந்தியாவிலையும் நிறைய இன்ஸ்டிடியூட்ஸோட அலைண்டாக இருக்காங்க. அதில் வந்துட்டு ரெக்ரூட் பண்ணப்பட்ட பத்து லட்சம், ஃபைவ் லேக்ஸ் டு டென் லேக்ஸில் ஒரு நம்பர். அதில் டாப் ஃபைவ்ல நானும் ஒருத்தி தமிழ்நாட்டில். நிறைய விஷயம் இருக்குது. அது எல்லாருக்குமே அங்கே இருக்கிற ரஷ்யன்ஸுக்கே சர்வசாதாரணமாக கிடைக்காத ஒரு ஒரு சர்வசாதாரணமாக போக முடியாத ஒரு இடம் அது. பட் அங்கே வந்து நம்ம வந்து போக முடிகிற வாய்ப்பு கிடைச்சிது. அண்ட் அதுக்கு வந்து மூவ்ஸ்டா வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தாங்க. என்னோட சேர்ந்து ரெண்டு மகாராஷ்டிரியன்ஸ், ஒரு ராஜஸ்தானி அண்ட் ஒரு ஆந்திரா பொண்ணு வந்திருந்தாங்க. ஸோ இந்தியான்றதை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக டைவர்சிட்டி இருந்துச்சு. அண்ட் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இப்போ இது இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு விஷயம் ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஏதாவது பார்த்தீங்களா?
கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் அண்ட் மெஷின்ஸ் எல்லாம் அவங்க ஆப்ரேட் பண்ணுற விதம் அண்ட் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் அண்ட் அவங்க நெக்ஸ்ட் லெவலில் இருக்காங்க. அண்ட் அது வந்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதே வந்து நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி முன்ன பின்ன எக்ஸ்போஷர் இல்லாமல் வெறும் புக்ஸில் மட்டும் படிச்சுட்டு அங்கே போய் நேரில் பார்க்குறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன்.
சென்னையில் உள்ள தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பை முடித்த அவர் மருத்துவம் பயில வேண்டும் என்ற ஆர்வத்தில் நீட் தேர்வில் பங்கேற்றார். பள்ளி கல்வியுடன் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் தனியார் நிறுவனம் மூலம் ஆன்லைன் குவாண்டம் மெக்கானிக்ஸ் படிப்பை முடித்தார். இது இது இயற்பியல் மற்றும் விண்வெளி படிப்புகளில் ஆழ்ந்த ஆர்வத்தை வளர்க்க அவருக்கு உதவியுள்ளது.